Hi friends, welcome back to News Tamil Online. T C S நிறுவனம் பன்னிரெண்டாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதற்கு முடிவு செய்துள்ளது. இது இந்திய தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு ஐடிக்கு பல்வேறு வகையான தாக்கங்களை ஏற்படுத்தும். இதை பற்றி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க இன்னும் நம்மளோட நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். T C S நிறுவனம் அவங்களோட மொத்த ஊழியர்களை கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்டேஜ் பேர், அதாவது பன்னெண்டாயிரத்துக்கும் அதிகமான பேரை வேலையை விட்டு நீக்க போறாங்க. இது T C S வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய ஆட்குறைப்பு நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முக்கியமா மத்திய நிலை, மிட் லெவல் மற்றும் மூத்த நிர்வாகிகளை தான், சீனியர் எக்ஸிக்யூட்டிவ்ஸை தான் இது பாதிக்கும். ஏன்னா இவங்க தான் அதிக சம்பளம் வாங்குறவங்க. மேலும் அவங்களோட ரோல்ஸ் பெரும்பாலும் புது டெக்னாலஜிகளுக்கு ஏஐ, ஆட்டோமேஷன் ஏத்த மாதிரி சீக்கிரம் மாறல அப்படின்னா நிறுவனங்களுக்கு ஒரு சுமையா மாறலாம். ஏன் இப்படி ஒரு முடிவுன்னு பார்த்தோம் அப்படின்னா T C S இதை தங்களோட ஒரு எதிர்காலத்துக்கு தயாரான நிறுவனமாக மாற எடுக்கிற ஒரு முக்கியமான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த திட்டத்துல புது டெக்னாலஜிகள், குறிப்பா ஏஐல முதலீடு செய்யறது, புது மார்க்கெட்டுகளுக்கு போறது மற்றும் செயற்கை நுண்ணறிவை ஏஐய பெரிய அளவுல பயன்படுத்துறது, இது எல்லாமே அடங்கும். ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிலவரப்படி டிசிஎஸ்ல மொத்தம் ஆறு லட்சத்தி பதிமூணாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஊழியர்கள் இருக்கிறாங்க. ஏஐ வந்ததால ஒரே வேலையை செய்ய கம்மி ஆட்கள் போதுங்கிற நிலை வந்திருக்கு. T C S C E O K Krithivasan, நாங்க ஊழியர்களுக்கு புது திறன்களை கத்துக்க பயிற்சி கொடுத்தோம், வேற வேலைகளுக்கு மாத்தவும் முயற்சி செஞ்சோம். ஆனாலும் சில வேலைகளுக்கு அவங்கள மறு பயன்பாடு செய்ய முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏஐனால வேலை போகுது அப்படின்னு நேரடியா சொல்லல அப்படின்னாலும் திறன் பொருத்தமின்மை, ஸ்கில்ஸ் மிஸ்மேட்ச் அல்லது பணியமர்த்த முடியாத நிலை அப்படின்னு சொல்றது. இது ஏஐ மற்றும் ஆட்டோமேஷனோட தாக்கத்தை தான் மறைமுகமா சுட்டி காட்டுது. இந்த வேலை நீக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து படிப்படியா முழுமையா நடக்கும் என்றும், பாதிக்கப்படுற ஊழியர்களுக்கு அவங்களுக்கு சேர வேண்டிய எல்லா பலன்களும் வேலை தேட உதவிகளும் கவுன்சிலிங்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இது பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு ஒரு ஆறுதல் தரும் விஷயம். வேற என்ன காரணங்கள் இதுக்கு இருக்கலாம்? சமீபத்துல T C S அவங்களோட உள் கொள்கைகளை மாத்தி இருக்காங்க. அதுல ஒரு ஊழியர் வருஷத்துக்கு குறைந்தபட்சம் இருநூற்றி இருபத்தி ஐந்து நாட்கள் வேலை பார்க்கணும், அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து நாட்கள் தான் பெஞ்ச் டைம்ல இருக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. பெஞ்ச் டைம் அப்படின்னா வேலை இல்லாம காத்திருக்கிறது. இதை மீறினா ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த புதிய கொள்கை ஊழியர்களை தொடர்ந்து உற்பத்தி திறனுடன் இருக்க வற்புறுத்திட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாம சில ப்ராஜெக்ட்ஸ்கள்ல ஏற்பட்ட தாமதம், வேலை நோக்கங்கள்ல வந்த மாற்றங்கள்னால ஏற்கனவே வேலைக்கு எடுத்திருந்த சுமார் ஐநூறு பேரா லேட்ரல் ஹயர்ஸை வந்து, அதாவது ஏற்கனவே வேற கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க இப்போதைக்கு சேர்க்கிறதையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. இது ஐடி துறையில் புது வேலை வாய்ப்புகள் உருவாவதற்கான வேகம் குறைந்திருப்பதை காட்டுகிறது.
ஐடி துறை.
இந்த நடவடிக்கை இந்திய ஐடி துறையின் எதிர்காலத்தை பொறுத்தவரை எந்த வகையான மாற்றங்களை சுட்டி காட்டுகிறதுன்னு பார்க்கலாம். இந்திய ஐடி துறை இப்போ ஒரு பெரிய மாற்றத்தை சந்திச்சுட்டே இருக்கு. உலக பொருளாதாரத்துல நிச்சயமற்ற தன்மை, macro economic uncertainty, geopolitical tensions இதெல்லாம் வாடிக்கையாளர்களை ஐடி சேவைக்காக செலவு செய்ய தயங்க வைக்குது. TCS மாதிரி பெரிய கம்பெனிகள் ஊழியர்களுக்கு வந்து கிளவுட், டேட்டா, ஏ மாதிரி புது திறன்களை கற்றுக் கொடுத்தாலும் வாடிக்கையாளர்கள் தேவை சூழல் சவாலா இருக்கு. குறிப்பா வாடிக்கையாளர்கள் ஒப்பந்தங்களுக்கு வந்து பெரிய அளவில், அதாவது இருபது பர்சன்டேஜ்ல இருந்து முப்பது பர்சன்டேஜ் வர விலை குறைப்ப, பிரைஸ் ரிடக்ஷன்ஸை வந்து கேட்குறாங்க. இதனால ஐடி நிறுவனங்கள் தங்க லாப வரம்பை, ப்ராஃபிட் மார்ஜின்ஸ் பராமரிக்க ஊழியர்களின் எண்ணிக்கையை சரி செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. TCS இந்த நடவடிக்கை இனிமேல் ஐடி கம்பெனிகள் கம்மி ஊழியர்களை வச்சுக்கிட்டு வேகமா இயங்க முயற்சிக்குங்கிறத காட்டுது. இது ஆட்டோமேஷன் மற்றும் ஏஐ அதிகமா நம்புறது, லாபத்தை தக்க வைக்க ஊழியர்களின் எண்ணிக்கையை வந்து சரி செய்வது போன்ற விஷயங்களை நோக்கிய ஒரு நகர்வு. இது நீண்டகால தாக்கம் என்ன தெரியுமா? திறன் மேம்பாட்டின் அவசியம். இந்த பணி நீக்கங்கள் ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்க தொடர்ந்து புது திறன்களை, குறிப்பா டேட்டா சயின்ஸ், கிளவுட் கம்ப்யூட்டிங் கத்துக்கிட்டே இருக்கணுங்கிறத ரொம்ப தெளிவா உணர்த்துது. பழைய திறன்களோட இருந்தா வேலை பாதுகாப்பு கேள்விக்குறியாகும். நெக்ஸ்ட், மாறி வரும் வேலை பணிகள். ஏஐ பல வழக்கமான திரும்ப திரும்ப செய்யக்கூடிய வேலைகளை வந்து செய்யும். அதனால மனிதர்கள் இனி படைப்பாற்றல், விமர்சன சிந்தனை, சிக்கல் தீர்க்கும் திறன், ப்ராப்ளம் சால்விங், மனிதர்களுடன் தொடர்பு கொள்ளும் திறன், இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் போன்ற ஏஐயால் செய்ய முடியாத வேலைகளை கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அடுத்தது வேலை வாய்ப்பு உருவாக்கம். ஏஐ மனிதர்களுக்கு சில வேலைகளை நீக்கினாலும் A I development, A I ethics, A I சிஸ்டம்களை நிர்வகிப்பது போன்ற புது வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கும். ஆனா இந்த வேலைகளுக்கு தேவையான திறன் உள்ளவர்கள் இப்போதைக்கு சூழல்ல ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. அடுத்ததா மற்ற நிறுவனங்களுக்கும் இதே நிலைதான். TCS இந்த முடிவை எடுத்ததுனால மற்ற பெரிய இந்திய ஐடி நிறுவனங்களான Infosys, Wipro, HCL Tech போன்றவைகளும் இதே மாதிரி நடவடிக்கைகளை எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சந்தை நிலவரங்கள் எல்லாமே கம்பெனிகளுக்கு பொதுவானது. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்திய ஐடி துறை ஒரு பெரிய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார மாற்றத்தை சந்திச்சுட்டே இருக்கு. இந்த மாற்றத்தில் தப்பி பிழைக்கவும் வளரவும் நிறுவனங்களும் ஊழியர்களும் புதுமைகளை ஏற்றுக்கொண்டு மாறி வரும் தேவைகளுக்கு ஏற்ப தங்களை தயார்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல வேற ஒரு புதுவிதமான தகவலோட உங்களை நான் சந்திக்க வரேன். அது வரைக்கும் பை பை.